Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன். இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மடப்புரம் காளியை பற்றி அண்டு மகாபெரியவாளை பற்றி எல்லார பற்றியும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது வந்துட்டு ஆவணி அவிட்டம் எல்லாருக்குமே தெரியும். அதாவது பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை வருது. ஆவணி மாதத்தில் வர பௌர்ணமியில் வரும் ஜென்ரலாக. அது அதை தான் ஆவணி ஆவட்டமாக கொண்டாடுவா எல்லாரும். ஆவணி அவிட்டம் அப்படிங்கிறது வேதங்களின் ஆரம்பம் அப்படின்னுமே நம்ம சொல்லலாம். உபகாரம் அப்படின்பா, உபகாரம் அப்படின்பா, உபநயனம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவா. அது சின்ன குழந்தைகளுக்கும் ஆற்றுல பெரிய ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு ரொம்ப நன்னா அதுக்குரிய வேதங்கள் மந்திரங்கள் எல்லாம் சொல்லி அதை வந்துட்டு பூணல் போட்டு எல்லாம் பண்ணுவாள். அதுக்கப்புறமா வந்துட்டு பூணல் பிரம்மச்சாரிகள்னா மூணு பூணல்னு கணக்கு இருக்க, மூணு போடுவா. அதையே வந்துட்டு ரெண்டு பூணலாக பண்ணி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா ரெண்டு பூணலாக போடுவா. அதுக்கப்புறமா வயசு கல்யாணம் ஆகிட்டு ரெண்டோ மூணோ போடுவா ஒரு சில பேர். ஒரு சில பேர் வந்து ரெண்டு தான் போட்டுப்பா. அப்புறம் குட்டிகள்லாம் பிறந்து கொஞ்சம் வயசாகிடுத்தா மூணு பூனெல்லாம் சேர்த்து போடுவா. ஒன்று ஒன்றுத்துலேயே மூணு மூணு தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி சேர்த்து அவள் போட்டுப்பா. ஆக்சுவலாக வந்துட்டு கல்யாணம் ஆகிட்டு இல்லை மூணு பூனல் அந்த மாதிரி நம்ம போட்டுட்டாலுமே உத்ரநயனம் சொல்லுவா பத்தியாளா, அதாவது மேலே அங்கோஸ்திரம் போடுவா பத்தியாளா, அந்த அங்கோஸ்திரத்துக்கு சமமானது இந்த பூணல் அப்படின்னு சொல்லுவா. ஏன்னா அத்தனை சக்தி ஒரு அங்கோஸ்திரத்தை மேலே போட்டுன்றதுக்கு ஈக்குவலான ஒரு சக்தி அந்த பூணலுக்கு உண்டு. கல்யாணம் கழிஞ்சிட்டு ரெண்டு பூணல் மூணு பூணல் போடுறா பத்தியாளா, அவளுக்கு போடும்பொழுது அத்தனை சக்தி உண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அந்த பூணலுக்குனே காயத்ரி ஜபம் அந்த மாதிரி நிறைய மந்திரங்கள்லாம் இருக்குது. அந்த மந்திரங்கள்லாம் குழந்தையிலேருந்து நம்ம சந்தியா காலத்தில் வந்துட்டு சந்தி பண்ணணும்னு சொல்லுவோம் அந்த காலத்துலலாம். இப்போல்லாம் அந்த அளவுக்கு யாருமே பண்ணுறதில்லை. நிறைய பேர் வந்துட்டு சாயங்கால வேலையில் கார்த்தாலாக எழுந்தாலும் சூரியனை பார்த்துட்டு சந்தி பண்ணிட்டு சாயங்கால வேலைகளை சந்தியாங்கனம் சமைச்சிட்டு தான் எல்லாருமே போவா வெளியில் போகிறதுக்கெல்லாம். பட் இப்போதைக்கு அந்த அளவுக்கு யாரும் பண்ணுறதில்லை. வருஷத்துக்கு ஒருக்கா இந்த ஆவணி ஆவட்டை தயவு பண்ணி மிஸ் பண்ணாமல் பண்ணிடுங்கோ. டெய்லி பண்ணாட்டியும் பரவாயில்ல, இதுக்கு பண்ணிடுங்கோ. ஆற்றுலேயே ஒரு சில பேர் பூணல் போட்டுக்கிறேன்னு சொல்லுவா, அதை தயவு பண்ணி அவாய்ட் பண்ணுங்கோ. நம்ம அந்த இடத்துக்கு போய் அந்த மந்திரங்கள்லாம் கேட்டு ஓமமெல்லாம் பண்ணி ஜெபிச்சு அதை போட்டுண்டாதான் அதற்குரிய பலனும் சக்தியும் கிடைக்கும் நம்மளுக்கு. வந்துட்டு அந்த பண்ணி வைக்கிறா பத்தேளா அவளுக்கு வந்துட்டு நம்ம அந்த வாத்தியார்னு சொல்லுவா பத்தேளா, அவளுக்கு வந்துட்டு நம்ம தட்சணை கொடுக்கணும். தட்சணை கொடுத்தாதான் நமக்கு அந்த புண்ணியம் உண்டு. அதே மாதிரி ஒரு சில பேர் நான் அது ஆற்றுலேயே வந்துட்டு இதெல்லாம் பண்ணுவா, அமாவாசை தர்ப்பணம் எல்லாம் ஆற்றுலேயே பண்ணுவா. ஆற்றுலேயே பண்ணுறதுக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு உத்தமம் கிடையாது. அந்த இடத்துக்கு நம்ம போய் அவளுக்கு தட்சணை கொடுத்தாதான் நமக்கு அந்த புண்ணியம் கிடைக்கும். அப்படி இல்லையா அது பண்ணாமலே ஆற்றுல வாழைக்காவும் இந்த பருப்பையும் இதையும் அரிசியையும் கொடுத்துட்டு அவளுக்கு தானமாக எத்தனையோ கொஞ்சம் காசை கொடுத்துட்டாலும் பரவாயில்லை, அது கொடுத்தாலும் புண்ணியம் உண்டே தவிர நம்ம ஆற்றுல சும்மா அந்த இதெல்லாம் டேப்ரி கார்டரில் போட்டுட்டு தண்ணி எள்ளையும் எரிச்சு விட்டு அப்படியே சும்மா அப்படியே கொஞ்சம் இந்த ஓரமாக அப்படியே எல்லாத்தையும் இறச்சி தண்ணி எள்ளு எள்ளு இறச்சி விட்டு அதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு நாலஞ்சு மந்திரத்தை சொல்லினா அது கண்டிப்பான முறையில் அது உத்தமம் இல்லை. அது நம்ம பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் யாருக்காவது நம்ம பிராமணாளுக்கோ இல்லை யாருக்காவது தானம் கொடுத்தாதான் அந்த புண்ணியம் நமக்கு உண்டு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அமாவாசை தர்ப்பணமும் அந்த மாதிரி பண்ணுங்கோ.
அண்ட் பூணல் வந்துட்டு ஆற்றுலையே இது பண்ணிட்டு அந்த மந்திரத்தை சொல்லிக்கிண்டு அந்த டேப் ரிகார்டரை மொபைலில் வச்சுட்டு போட்டேன் அப்படின்னு சொல்ல வேண்டாம். அது வந்துட்டு உத்தமம் கிடையாது. இதுக்கு வேண்டியது வந்துட்டு நம்ம இந்த மாதிரி பஞ்சாயத்து உத்திரணி ஒரு தாம்பாளம் அது இருந்தால் போரும். அழகாக வேஷ்டியை கட்டிக்கிண்டு நன்ன பட்ட பட்டையாக விபூதியை இட்டுக்கிண்டு நம்ம அந்த கோவிலில் போய் உக்காந்தாச்சுன்னா அந்த மந்திரங்களை ஜபிச்சு நம்ம அப்படியே ஜாம் ஜாம்னு அந்த அங்கோஸ்தரத்தை மேலே போட்டுக்கிண்டு சந்தனம் போட்டு எல்லாம் விபூதி எல்லாம் இட்டுக்கிண்டு ஆற்றுக்கு வரும்போது பார்க்கறதுக்கே சிவப்பழமாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ ஆற்றுல வந்துட்டு நம்ம அன்னைக்கு வடை பாயசத்தோட சமைச்சு வச்சுருப்பா. வடை தட்டி பப்படம் பொரிச்சு இப்போ அது எல்லாம் இது பாயசம் பண்ணி எல்லாம் பண்ணியிருப்போம். அதெல்லாம் நைவேத்தியம் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு பேருக்கு ஆற்றுல போ பன்னெண்ட வாளுக்கு இந்த மாதிரி பூணல் போட்டுட்ட வாளுக்கு இல்லை ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு யாருக்காவது நம்ம ஆற்றுல சாதம் போட்டால் ரொம்ப விசேஷம். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் வந்துட்டு குடி படிக்கிற குட்டிகள் இருக்குது பற்றியா, ஸ்கூலுக்கு போயிட்டு படிக்கிற குட்டிகள் குழந்தைகள் அவளுக்கு இந்த புஸ்தகங்கள் பேனா பென்சில் அந்த மாதிரிலாம் வாங்கி கொடுத்தாக்கா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அன்னதானம் இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாம் அன்னைக்கு பண்ணினேன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா வேதங்கள் மந்திரங்களுக்கு சக்தி அசாத்தியம் உண்டு. ஸோ இந்த மாதிரி எப்போவுமே இந்த காயத்ரி ஜபத்தை நன்னா ஜபிச்சுக்கிட்டு நன்னா இருக்கிறவளோட வாழ்க்கையில் ஆரோக்கியம் கூடும், அதுக்கப்புறம் ஐஸ்வர்யம் கூடும், பயமே இருக்காது. இந்த வாட்டி திங்கக்கிழமை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வருது. முடிஞ்ச வரைக்கும் கோவிலில் போயோ இல்லை அதுக்குன்னு மடம் இருக்குது, சங்கர மடம் அந்த மாதிரி மடமெல்லாம் இருக்குது, அங்கே போய் நன்னா பண்ணிட்டு ஆரத்தி எடுத்து தான் ஆற்றுக்கு பொண்டாட்டி ஆற்றுக்கு அழைப்பா, இல்லாட்டி அம்மா யார் இருந்தாலும் ஆரத்தி எடுத்து அழைப்பா. இந்த மாதிரி பண்ணிட்டு நன்னா இருங்கோ ஆயிரம் காலம்.